ஹாய், வணக்கம். Welcome to Sowmiya ulagam. இன்றைக்கி வந்து button hole stitch class six. இன்றைக்கி வந்து கிளாஸு சிக்ஸு பார்க்கலாம். இதுக்கு வந்து லைன் போட்டிருக்கேன். இங்கே ஒரு லைனு, இதிலிருந்து ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு ஆஃப் இன்ச்சில் ஒரு லைன் போடுங்க. இப்போது இந்த ரெண்டு லைன் போட்டாச்சு. இப்போ நம்ம இதில் ஒர்க் பண்ணலாம். சில்க் த்ரெட்டு தான், ரெண்டு த்ரெட்டு சில்க் த்ரெட்டு எடுத்திருக்கேன் நான். ரெண்டு த்ரெட்டு சில்க் த்ரெட்டு எடுத்துட்டு இந்த மாதிரி பெரிய முடிச்சாக போட்டிருக்கேன். பட்டன் ஹோல் ஸ்டிச்சு கவனிங்க. இப்போது இங்கேருந்து ஊசியை நான் உள்ளே குத்துறேன். ஊசியை உள்ளே குத்திட்டு த்ரெட்டு மாட்டி மேலே எடுத்துட்டேன். மேலே எடுத்து இந்த செகண்ட் லைன் இருக்கு இல்லையா, இதில் இதில் குத்தி மறுபடியும் த்ரெட்டை கீழே சுற்றி மேலே மாட்டி கீழே இழுக்கிறேன். கீழே இழுத்து அப்படியே ஒரு முடிச்சு விழுந்துடுது. அதில் முடிச்சு விழுந்ததுக்கப்புறம் பக்கத்துலேயே அந்த லைனுக்கு பக்கத்தில் மறுபடியும் ஒரு சின்னதாக ஒரு செயின் போடுறேன். அந்த செயினுக்கு பேர் வந்து லாக்கு. இந்த செயினுக்கு பேர் லாக்கு. இன்னும் கொஞ்சம் ஜூம் பண்ணி காட்டுறேன், கவனிங்க, கவனமாக பாருங்கள். இப்போ போட்டாச்சு. பக்கத்துலேயே சின்னதாக சின்னதாக ஒரு செயின் ஒரு செயின் போட்டு மறுபடியும் இந்த நீடில் எடுத்தாச்சு. கீழே இருக்கிற த்ரெட்டையும் நல்லா டைட்டாக பிடிக்கணும். இப்போது மேலே இதுக்கு ஸ்ட்ரெயிட்டாக மறுபடியும் குத்தி கீழே சுற்றி அப்படியே மேலே தூக்குறேன். தூக்கி அப்படியே கீழே இழுக்கிறேன். கீழே இழுத்து பக்கத்துலேயே ஒரு லாக்கு, சின்னதாக ஒரு செயின் போடணும். அதை தான் லாக்குன்னு சொல்லுவோம். இப்போது இப்படி த்ரெட்டை இழுத்தாச்சு. நல்லா லூஸாக வருது பாருங்கள் த்ரெட்டு. இது பக்கத்தில் மறுபடி சின்னதாக ஒரு செயின் செயின் மறுபடி த்ரெட்டை இழுத்து இந்த லைனுக்கு மேலே சென்டராக வச்சு அப்படியே கீழே இழுத்து மறுபடி சின்னதாக ஒரு செயின் போட்டு பக்கத்தில் ஒரு சின்னதாக ஒரு செயின் மறுபடி ஒரு லாக் பண்ணோம். அடுத்தது ஒரு செயின் போட்டோம். இப்போ மறுபடி லாங் செயினாக போடுறோம். மேலே தூக்கி கீழே சுற்றி மேலே எடுத்து அப்படியே கீழே இறக்கி மறுபடி ஒரு லாக்கு, ஒரு செயினை தான் லாக்குன்னு சொல்கிறோம். லாக் பண்ணிவிட்டு மறுபடி ஒரு சின்னதாக ஒரு செயினை இப்படி எடுத்து மறுபடி இங்கே போட்டு குத்தி தூக்கி அப்படியே கீழே இழுத்து அப்படியே சின்னதாக ஒரு லாக்கு, பக்கத்தில் ஒரு ஸ்டிச்சு, சின்னதாக ஒரு செயின் ஸ்டிச்சு, அப்புறமா லாங் செயின் ஒன்று, அடுத்தது அப்படியே இழுத்து அப்படியே பக்கத்தில் ஒரு செயின், சின்னதாக ஒரு லாக்கு. இந்த சின்னதாக போடுற செயினை தான் லாக்குன்னு சொல்லுவோம். இந்த செயின் போட்டாச்சு. இப்போ மறுபடி நல்லா லாங் செயின் போட்டாச்சு. எடுத்து சுற்றி இறக்கி அப்படியே கீழே த்ரெட் அரெஸ்ட் ஆகிடும். இப்போ இங்கே இது தூக்கிட்டு வராமல் அப்படி இப்படி நகராமல் இருக்கிறதுக்காக இங்கே ஒரு லாக்கு, இங்கே ஒரு லாக் பண்ணிட்டோம். இப்போ அடுத்தது சின்னதாக ஒரு செயின், சின்னதாக ஒரு செயின் போட்டு மறுபடி இப்படி மேலே தூக்கி இங்கே அப்படியே இழுத்து இந்த மாதிரி இழுத்து போடும்போது எதை என்ன கவனிக்கணும்னா, இந்த இங்கேருந்து இங்கே இழுக்கும் போது இந்த கிளாத்து வந்து சுருங்கும், அப்படியே ஷிங்க் ஆகும். அந்த மாதிரி ஆகக்கூடாது. இது வந்து சுருங்காமல் அப்படியே ப்ளைனாகவே இருக்குது பார்த்திங்களா, இந்த மாதிரியே தான் இருக்கணும். இந்த மாதிரி போட்டு ப்ராக்டிஸ் பண்ணணும். மறுபடியும் இன்னொரு வாட்டி நான் போட்டு காட்டுறேன். இப்போ த்ரெட்டு ஒரு த்ரெட்டு தான் மேலே வந்திருக்கு, ஒரு த்ரெட்டு உள்ளே போயிடுச்சு. த்ரெட்டை எடுத்துக்கிறேன் நான். இங்கேருந்து எடுத்துடுறேன் த்ரெட்டு. சின்னதாக ஒரு செயின் எடுத்தாச்சு. இப்போ மறுபடி ஒரு லாங் செயின், அதை அப்படியே கீழே இழுத்து சின்னதாக ஒரு லாக்கு, மறுபடி ஒரு சின்ன செயின், மறுபடி சின்ன செயின் போட்டு மறுபடியும் ஒரு செயின். சேம் இதே மாதிரியே ஒரு ரெண்டு மூணு வாட்டி போடுங்க. ரெண்டு மூணு வாட்டி போட்டு நல்லா ப்ராக்டிஸ் ஆகிடுச்சி அப்படின்னா என்ன செய்யணும், ம ஒரு டிசைனில் ட்ரை பண்ணுங்கள். இல்லை இன்னும் எனக்கு ப்ராக்டிஸ் பத்தலை, இந்த மாதிரி போடும்போது கிளாத் எனக்கு சுருக்கம் வருது அப்படின்றவங்க இந்த ஸ்டிச்சையே மறுபடி மறுபடி ஒரு ஃபோர் டைம்ஸ் ஃபைவ் டைம்ஸ் அந்த மாதிரி போடுங்க. இந்த மாதிரி ரெண்டு லைன் போட்டுட்டு போடுங்க. போட்டு நல்லா ப்ராக்டிஸ் ஆனதுக்கப்புறம் ஒரு டிசைனு பின்ட்ரெஸ்டில் போனீங்கன்னா டிசைன்ஸ் நிறைய இருக்குது. பட்டன் ஹோல் ஸ்டிச்சின்னு போட்டிங்கன்னா அதுலேயே உங்களுக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு எப்படி பண்ணுறதுன்ற ஒரு ஐடியாவோடு உங்களுக்கு டிசைன்ஸ் நிறைய இருக்குது. அதில் எதாவது ஒரு டிசைனை எடுத்து செலக்ட் பண்ணி நீங்கள் போட்டு ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, என்கிட்ட கிளாஸில் ஜாயின் பண்ணணும், வாட்ஸ்அப் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கிளாஸ் ஒன்றில் நான் நம்பர் கொடுத்துருக்கேன், நம்பரை செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சேமு இதே தான். இதே மாதிரி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு டிசைன் போடும் போதும் சேம் டிசைனை வரைஞ்சிட்டு அந்த டிசைனில் வர லைனில் நீங்கள் இந்த ஸ்டிச்சை யூஸ் பண்ண போகிறீங்க. அவ்வளோதான். இப்போ போட்டாச்சு. இப்போ அடுத்தது நான் லாக் பண்ண போகிறேன். லாக் பண்ணுறதையும் தெளிவாக காட்டுறேன் பாருங்கள். ஜூம் பண்ணிக்கிறேன். இங்கே செயின் போட்டிருக்கோம். பக்கத்துலேயே மறுபடி கொஞ்சம் சின்னதாக இடம் எடுத்து ஒரு செயினை எடுத்து இங்கே பாருங்கள், பெரிய லூப்பாக எடுத்திருக்கேன். பெரிய லூப் எடுத்து இங்கே கீழே இருக்க ஆல்ரெடி இருக்கிறத கையில் பிடிச்சிக்கிட்டேன். மேலே தூக்கிட்டு இருந்தது கீழே இறங்கிடுச்சு. அதை அப்படியே கீழே பிடிச்சி இழுக்கிறேன். கீழே பிடிச்சி இழுக்கும் போது அவ்வளோதான். மேலே இருக்கிறதையும் நான் பிடிச்சி தூக்கிட்டு இழுத்து வச்சுருக்கேன். கீழே இருக்கிறதையும் இழுக்கிறேன். இழுக்கும் போது இந்த இடத்துல ஆட்டோமேட்டிக்காக ஒரு லாக்கு விழுந்துருச்சு. இந்த மாதிரி பெருசாக லாக்கு இருக்குது. இந்த மாதிரி செயின் பெருசாக விழுந்துருச்சுன்னா கீழ் வழியாக இந்த மாதிரி த்ரெட்டு இந்த மாதிரி நீடியில் கொடுத்து இந்த த்ரெட்டை வந்து இப்படி கீழே இழுத்து விடுங்க. அழகாக கீழே இறங்கிடும். உங்களுக்கு த்ரெட்டு மேலே தூக்கிட்டு நிற்காது. அவ்வளோதான். வீடியோ புரியுதான்னு பாருங்கள். புரியலன்னா மறுபடியும் இன்னொரு வாட்டி ரிவைஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக புரியும். புரியல அப்படின்னா மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன புரியல அப்படின்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you. ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் போட்டிருக்க இந்த மாதிரி சாம்பிள் ஸ்டிச் போட்டுட்டு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஓகே ஸ்டிச் ஓகே அப்படின்னு நான் சொல்லிட்டேன்னா மறுபடியும் நீங்கள் இது டிசைனில் ட்ரை பண்ணுவீங்க. இல்லை நீங்களே டிசைனை பார்த்து ட்ரை பண்ணிவிட்டு கூட எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங். Okay, bye.